அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசியமாக எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் பன்னெண்டாம் தேதி, பங்குனி மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை நாளில் நமக்கு பங்குனி மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியானது இருக்குது. மேலும் குருச்சந்திர சேர்க்கையோடு அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு ஆங்கில தேதி பன்னெண்டு, இதில் வர ஒன்றையும் ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மூணுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். இந்த மூணுங்கிற எண் குருவுக்குரியது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது தமிழ் தேதியில் இருபத்தி ஒன்பது, இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு பதினொன்றுன்னு வரும். அந்த ஒன்றையும் ஒன்றையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். இந்த ரெண்டுங்கிற நம்பர் சந்திரனுக்கு உரியது. அப்போ குருவுக்குரிய எண்ணம் இந்த நாளில் வருது, சந்திரனுக்குரிய எண்ணம் வருதுன்னே சொல்லலாம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த பௌர்ணமி நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு நம்மளுடைய சேனலில் ஒரு வீடியோ வந்து இருக்குங்க. வெறும் ரெண்டே ரெண்டு சொட்டு ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்ம தண்ணீரில் கலந்து குளித்தோம் அப்படின்னாவே மேஜிக் போல் நம்மளுடைய வாழ்க்கை வந்து மாறும். லட்ச லட்சமாக பணமும் சேரும்னு சொல்லலாம். நீங்கள் ஒரு வேளை ஆல்ரெடி குளிச்சிருந்தீங்கன்னா கூட அந்த வீடியோவை பார்த்துட்டு அது போல் தண்ணீர் ரெடி பண்ணிவிட்டு மாலை வேளையில் குளிப்பதற்கு முயற்சி பண்ணுங்கள். குளிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி நாளில் சொல்ல வேண்டிய ஒரு ரெண்டு வார்த்தை குறித்து ஒரு அற்புதமான பதிவு வந்து போட்டிருந்தேன். அது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. நீங்கள் ஜஸ்ட்டு ரெண்டு முறையாவது அந்த வார்த்தையை பயன்படுத்திங்கன்னாவே போதும், பணமும் பெருகும், ஆரோக்கியமும் பெருகும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், அது வந்து பண விஷய பரிகாரம். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணீரை பயன்படுத்தி நான் சொல்லியிருப்பேன். அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக உடனடி தேவைக்கும் பணம் கிடைக்கும். மேலும் எப்பப்பெல்லாம் உங்களுக்கு வந்து பணம் தேவைப்படுதோ அப்பெல்லாமே வந்து ஏதாவது ஒரு வகையில் இந்த பிரபஞ்சமானது உங்களுக்கு பணத்தை வந்து கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் கிடச்சிச்சு அப்படின்னாவே போதும், ஒரு குறிப்பிட்ட ஒரு அற்புதமான வார்த்தையை இருபத்தி ரெண்டு முறை வந்து எழுத சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அது வந்து இதுக்கு அதுக்குன்ட்டு இல்லைங்க, எப்பேற்பட்ட விருப்பங்களாக இருந்தாலும் ரெண்டு நாட்களுக்குள்ள நடத்தி தரக்கூடிய சக்தி வாய்ந்த வார்த்தை அப்படின்னே சொல்லலாம். பணம், பேர், புகழ், வேலை விஷயமாகட்டும், சொந்த வீடு கட்டுறதாகட்டும், எதுவாக இருந்தாலும் எது வேணுமோ அது வந்து ரெண்டு நாளில் நடப்பதற்கான ஒரு அற்புதமான வார்த்தை. அதையும் வந்துட்டு நீங்கள் பார்த்து இன்றைய நாளில் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ பயன்படுத்துங்க. இப்போ நான் மேலே சொன்ன இந்த வீடியோக்களுடைய லிங்கெல்லாம் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம சேனலில் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்க, அதாவது யாருக்கிட்டையாவது பணத்தை கொடுத்து ஏமாந்துருந்தீங்க, அவங்க இன்னும் தரல அப்படிங்கும்போது அது நமக்கு திரும்ப கிடைப்பதற்காக ஒரு பரிகாரம் வந்து போட்டிருந்தாங்க, அற்புதமான பரிகாரம். அதை வந்து பௌர்ணமி நாளில் செஞ்சோம்னா நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதனுடைய லிங்கையும் எண்டு ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன். மறக்காமல் நீங்கள் அந்த மாதிரி யார்ட்டையாவது பணத்தை கொடுத்து ஏமாந்துருந்தீங்கன்னா அதை பார்த்து அந்த பரிகாரத்தை இன்றைய நாளில் செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் கொடுத்த பணமானது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்ல போகிறதும் பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட விருப்பத்தையும் நிறைவேற்றக்கூடிய அற்புதமான பரிகாரம் குறித்து தான். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்துட்டு நீங்கள் கேளுங்க. எது வந்து நிஜமாகணும்னு நினைக்கிறீங்களோ, வாழ்க்கையில் நடந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் தாராளமாக இந்த மெத்தடை பயன்படுத்தி கேட்கலாம். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்களை இதை பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி நீங்கள் உங்களுடைய வீட்லேயே இல்லை, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வாய்ப்பு அமைஞ்சிச்சுன்னா நீங்கள் மறக்காமல் இந்த பரிகாரத்தை இன்று இரவு தூங்குறதுக்குள்ளார எப்போ வேணாலும் செய்யுங்க. நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இதை நீங்கள் செய்யறதுக்கு எந்த ஒரு நேரம் காலமுமே பார்க்க தேவையில்லை, எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஆனால் இன்றைக்கி இரவு நீங்கள் எட்டு மணிக்கு மேலே பதினோரு மணிக்குள்ளே செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த நிலவின் ஒளி நல்லா வானத்தில் தெரியும் பாருங்கள், அந்த சமயத்தில் செய்யுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு உடனடியாக ரிசல்ட் கிடைக்கும். சரி, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் தான். அது என்னன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய பிரியாணி இலை. இந்த பிரியாணி இலை அப்படிங்கிறது தாந்திரிக பரிகாரத்தில் முக்கியமான இடத்த வந்து பிடிக்குதுங்க. நம்ம நினச்சதை நடத்தி தரவும் பண வரவை அதிகப்படுத்தவும் நம்மளுடைய எண்ணங்கள் யாவும் பூர்த்தி ஆவதற்கும் இந்த பிரியாணி இலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும்னே சொல்லலாம். நல்ல நிலையில் இருக்கணும், அதாவது பூச்சிகள் அரிக்காத மாதிரி இருக்கணும், கிளியல் இல்லாத மாதிரி இருக்கணும். இது வரைக்கும் உங்கள் வீட்டில் பிரியாணி இலை இல்லைன்னா கூட இந்த நாளில் நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்க. இன்னும் நமக்கு நிறைய டைம் இருக்குது. இரவு பதினோரு பன்னெண்டு மணி வரைக்கும் கூட நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். அதனால் இல்லைன்னா போய் வாங்கிட்டு வாங்க. நல்ல இலையை ஒன்றே ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு பொருளையும் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு வந்து ஒரு மெழுகுவர்த்தி வந்து தேவைப்படுது, கேண்டில் வந்து தேவைப்படுது. அது பார்த்திங்கன்னா இப்போ நிறைய கலர் கலரெல்லாம் கிடைக்குது. நீங்கள் வெள்ளை நிறத்தில் பயன்படுத்துகிறதும் சிறப்பு தான், பச்சை நிறமாக இருந்தாலும் இன்னும் தனி சிறப்பு. இது மாதிரி ஏதாவது ஒரு கேண்டில் வந்து எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து மெழுகுவர்த்தி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஏதாவது ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் விட்டு அதை வந்துட்டு நீங்கள் தீபமாக ஏற்றி பயன்படுத்திக்கலாம். இந்த தேவையான ஏற்பாடுகளெல்லாம் முன்னே பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இரவு ஏழு மணியிலிருந்து ஒரு பன்னிரெண்டு மணிக்குள்ளார இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுருங்க. நல்லா நிலவு தெரியக்கூடிய இடத்துல போயிட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. உங்களுடைய வாசலோ மொட்டை மாடியோ கொல்லப்புறமோ எங்கே வந்து உங்களுக்கு வசதிப்படுதோ அங்கே நீங்கள் ஒரு விரிப்பு எடுத்துகிட்டு போயிட்டு அதில் வந்து உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா பிரியாணி இலை, இந்த பிரியாணி இலையில் எந்த கோரிக்கை வந்து நிறைவேறணுமோ அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி பாசிட்டிவாக ஒரே வரியில் வர மாதிரி எழுதுங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் பணம் வந்து வேணும், சீக்கிரமாக வேணும், அது இருந்தால் தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ரெண்டு லட்சம் பணம் கிடைத்து விட்டது நன்றி அப்படிங்கிற மாதிரி எழுதணும். அதாவது ரெண்டு லட்சம் பணம் கிடைத்து விட்டது நன்றி.
வேலைக்காகனா நல்ல வேலை கிடைத்து விட்டது நன்றி, திருமணம் நடந்து விட்டது நன்றி, குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது நன்றி, சொந்த வீடு அமைந்து விட்டது நன்றி, காதல் கைகூடியது நன்றி. இந்த மாதிரி எப்பேற்பட்ட விருப்பமாக இருந்தாலும் அது நடந்துட்ட மாதிரி நீங்கள் பாசிட்டிவாக எழுதணும். நன்றிங்கிற வார்த்தையை சேர்த்து எழுதிக்கோங்க. இல்லைன்னா thank you அப்படின்னு கூட நீங்கள் வந்து எழுதிக்கலாம். அடுத்தது இதுக்கு கீழே நான் சொல்லக்கூடிய இந்த நம்பர்ஸை வந்து நீங்கள் எழுதுங்க. இது வந்து நீங்கள் எப்பேற்பட்ட விருப்பம் மனசுக்குள்ளே வச்சுருந்தீங்களாலும் அதை வந்து நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான எண்கள். நான் சொல்கிறேன், அப்படியே ஸ்க்ரீன்லேயும் வந்து கொடுக்குறேன், பார்த்து இதே மாதிரி எங்கெங்கெல்லாம் கேப் விட்டுருக்கணும் அங்கெல்லாம் கேப் விட்டு கரெக்டாக வந்து எழுதுங்க. டூ செவன் கொஞ்சம் கேப் விட்டுக்கோங்க, ஃபோர் ஒன் கொஞ்சம் கேப் விட்டுக்கோங்க, three zero zero, two seven four one three zero zero. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தாலும் நான் எப்படி தனித்தனியாக சொன்னனோ அதே மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு சொல்லணும், சேர்த்து சேர்த்து சொல்லக்கூடாது. இப்போ இந்த நம்பரை வந்து கீழே எழுதிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்ச அந்த விளக்கையும் மெழுகுவத்தையும் நீங்கள் ஏற்றி வச்சிடுங்க. இப்போ இந்த உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த பிரியாணி இலையை வச்சுட்டு நீங்கள் எழுதி வச்ச அந்த விஷயம் வந்து நடந்துருச்சுங்கிற மாதிரி அப்படியே கண்களை மூடி விசுவலைசேஷன் பண்ணுங்கள். அப்படியே வந்து நடந்துருச்சு, நல்ல வேலை கிடச்சிருச்சு, சொந்த வீட்டில் ஜாலியாக உட்காந்துட்ருக்கோம், கை நிறைய பணம் இருக்குது, ரெண்டு லட்சத்துக்கு மூணு லட்சமாக கிடச்சிருச்சு, வாழ்க்கையே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். எந்த அளவுக்கு பாசிட்டிவாக திங்க் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பாசிட்டிவான எண்ணங்களை உங்கள் மனசில் வந்து இந்த சமயத்தில் கொண்டு வாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். அதன் பிறகு அந்த விளக்குலேயோ மெழுகுவர்த்திலையோ இந்த பிரியாணி இலையை அப்படியே காட்டி நீங்கள் எரிச்சிருங்க. எரிச்சிட்டு இந்த சாம்பலை வந்துட்டு நீங்கள் அப்படியே வெளியில் வந்து ஊதி விட்டுருங்க. Thank you universe அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஊதி விட்டுருங்க. Thank you full moon அப்படின்னு வந்துட்டு நீங்கள் சொல்லி ஊதி விடுங்க. அவ்வளவுதான் நம்ம செய்ய வேண்டியது. கட்டாயம் நீங்கள் என்ன நினச்சி இதில் எழுதுனீங்களோ அந்த காரியமானது நடந்தே தீரும். அதில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். இதை வந்து பிரபஞ்சத்தின் மீது, இந்த முழு நிலவு மீது நீங்கள் நம்பிக்கை வச்சு செய்யுங்க. சொல்கிறமே ட்ரையல் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ண வேண்டாம். நம்பிக்கையோடு செய்கிற விஷயங்களுக்கு மட்டும்தான் பலன் கிடைக்கும். வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.